திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூரில் ரயில் பாதையை கடந்து செல்ல நீண்ட நேரம் வாகனங்கள் காத்திருக்க வேண்டிய நிலையை மாற்றுவதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அங்கு இருப்பு பாதையின் மீது மேம்பாலம் அமைக்க உத்தரவு பிறப்பித்தார். இதையடுத்து பால பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் செல்ல அங்குள்ள ரயில்வே இருப்பு பாதையின் குறுக்கே ரயில்வே கேட் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கேட் மணிக்கணக்கில் மூடப்பட்டிருப்பதால் சாலையின் இருபுறமும் வாகனங்கள் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை இருந்து வருகிறது. கடம்பத்தூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளான பேரம்பாக்கம், திருமாவிலங்கை, எருக்கஞ்சேரி, பன்னூர் உள்ளிட்ட 20 கிராம மக்கள் இந்த வழியாகவே திருவள்ளூருக்கு வந்து செல்ல வேண்டும். இதனால் கடம்பத்தூரில் ரயில்வே மேம்பாலம் அமைக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனை கனிவுடன் பரிசீலித்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேம்பாலம் அமைப்பதற்காக ரயில்வே துறையை அணுகியதுடன் 12 கோடியே 1 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேம்பாலம் அமைக்க உத்தரவிட்டார். இதையடுத்து பாலம் கட்டுமான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இப்பணிகள் ஓரிரு மாதங்களில் நிறைவு பெறும் என்றும் அதனை அடுத்து தென்னக ரயில்வே இருப்பு பாதையின் குறுக்கே பாலம் அமைக்கும் பணிகளை மேற்கொள்ளும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பொதுமக்களின் கோரிக்கைகளை ஏற்று மேம்பாலம் அமைக்க உத்தரவிட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அப்பகுதி மக்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஊராட்சியில் கடம்பத்தூர் ரயில்வே கேட்டுக்கு வடக்கில் இருக்கிற 10-15 கிராம மக்கள் இந்த ரயில்வே கிராசிங்கை கடக்க முடியாத நிலை ஏற்பட்டு போக்குவரத்து நெரிசலில் பல மணி நேரம் நிற்க வேண்டிய சூழ்நிலையை இருந்தது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த கடம்பத்தூர் ரயில்வே கிராசிங் மேம்பாலத்தை பல கோடி ரூபாயிலே, சுமார் 12 கோடி ரூபாயிலே கட்ட உத்தரவிட்டு இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகளை தீர்த்து வைத்த முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு கடம்பத்தூர் மற்றும் அதை சுற்று வட்டார பகுதி மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் திருநின்றவூர்லேருந்து கடம்பத்தூருக்கு டெய்லி வந்துட்டுருக்கேன் ட்ரெயினில். இங்கே வந்து பாலம் வந்து இல்லாதது ரொம்ப ஜனங்கள் கஷ்டப்பட்டு இருந்தாங்க இத்தனை நாளாக. இப்போ வந்து தமிழக முதலமைச்சர் அம்மா ஸ்டெப் எடுத்து இந்த பாலம் கட்டித்தர இருக்காங்க. காலம் வேலை நடந்துகிட்ருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் முடிஞ்சிடும் இந்த பாலம். அதுக்கப்புறம் நாங்கள் இந்த பாலத்தில் போகிறதுனால ரொம்ப வந்து எங்களுக்கு வசதியாக இருக்கும். இந்த ஜனங்கள் சார்பாகவும் பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி.